இந்த வீடியோவில் அடைமொழிகளால் குறிக்கப்படும் சான்றோர்களை பற்றி பார்க்குறோம். ஃபஸ்ட்டு யார்? நாமக்கல் கவிஞர், பேர் வே. ராமலிங்கம் பிள்ளை. நாமக்கல்ல கூட இன்னும் கூட அவருடைய நினைவுகள் இருக்குது. ரைட். ரசிகமணி, ரசிகமணினா டி.கே. சிதம்பரநாதன். சிதம்பர ரகசியம்னு சொல்லுவாங்கள்ல, அப்போ சிதம்பர ரகசியம், ரகசியம் ரசிகமணி. அடுத்தது மாதானுபாங்கி, அது திருவள்ளுவர், அதை நான் உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. அடுத்து தென்னாட்டு தலைவர் யார்? வ.உ. சிதம்பரம் பிள்ளை, செக்கிழுத்த செம்மல். நெக்ஸ்ட்டு காந்திய கவி, அவர் யார்? ராமலிங்கம் பிள்ளை. நல்லா பார்த்துங்க, காந்திய கவியும் நாமக்கல் கவிஞரும் ஒரே ஆன்சர் தான், ராமலிங்கம் பிள்ளை. நெக்ஸ்ட்டு வள்ளலார், ராமலிங்க அடிகளார். இப்போ தான் பிரச்சனை வருது. ராமலிங்கம் பிள்ளை, ராமலிங்க அடிகளார் எப்படி குழப்பிக்கூடாது? அடி போட்டால் என்ன பண்ணுவாங்க? வள்ளல்னு கத்துவாங்க, அந்த மாதிரி. அடுத்தது உலக உத்தமர், அது மகாத்மா காந்தியடிகள். நெக்ஸ்ட்டு இந்தியாவின் இரும்பு மனிதர், இது டக்குன்னு வரலாறு மாதிரி வருது, பார்த்துங்க, சர்தார் வல்லபாய் பட்டேல். ரைட், இப்போ கூட அவருக்கு ஒரு சிலை வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வைக்கம் வீரர், அது யார்? தந்தை பெரியார். நெக்ஸ்ட்டு திவ்ய கவி யார்? கவின்னு நிறையா வரும், அதை பார்த்துக்கலாம். திவ்ய கவிங்கிறது பிள்ளை பெருமாள் ஐயங்கார். நெக்ஸ்ட்டு கவி ராட்சசன், அது யார்? ஒட்டக்கூத்தர். ரைட். நெக்ஸ்ட்டு தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு திருவிக்காவால் பேர் வச்சவர் யார்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். நெக்ஸ்ட்டு காலா காந்தி யார்? காமராஜர். சொல்லின் செல்வர் ராபி சேது பிள்ளை. அடுத்தது கிறிஸ்துவ கம்பர் எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை. நெக்ஸ்ட்டு கவியோகி சுத்தானந்த பாரதியார். நெக்ஸ்ட்டு கல்வியில் பெரியவர் கம்பர். ஓகே. அடுத்தது புரட்சி கவிஞர் பாரதிதாசன், இது மறக்கவே மறக்காது. நெக்ஸ்ட்டு பாட்டுக்கொரு புலவன் பாரதி. பாரதியார்னு சொன்னால் மைண்டில் வராது. பாட்டுக்கொரு புலவன் பாரதி, புரட்சி கவிஞர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் பண்டிதமணி யார்? கதிரேச செட்டியார். நெக்ஸ்ட்டு ஆளுடை நம்பி யார்? சுந்தரர். நெக்ஸ்ட்டு ஆளுடை பிள்ளை, நல்லா பார்த்துங்க, அதான் ரெண்டு கண்டினியூவாக எழுதியிருக்கேன். ஆளுடை நம்பினா சுந்தரர், ஆளுடை பிள்ளைனா திருஞான சம்பந்தர். நெக்ஸ்ட்டு மொழி ஞாயிறு அப்படின்னா தேவநாய பாவாணர். நெக்ஸ்ட்டு இஸ்லாமிய தாயுமானவர் யார்? குன்னங்குடி மஸ்தான். இஸ்லாம்னாவே மஸ்தான் அந்த மாதிரி தானே பேர் வரும், அந்த மாதிரி. ஆட்சி மொழி காவலர் யார்? சி. ராமலிங்கனார். நெக்ஸ்ட்டு தமிழ் நாடக தந்தையும் தமிழ் நாடக தலைமை ஆசிரியரும் குழப்பிக்காதீங்க. தமிழ் நாடக தந்தை வந்து பம்மல் சம்பந்தமுடையார். நம்ம வீட்டில் அப்பா இருந்தால் என்ன பண்ணுவோம்? ரொம்ப கலகலன்னு இருக்க மாட்டோம், அப்படியே பம்மிக்கிட்டு இருப்போம். அதான் தமிழ் நாடக தந்தை பம்மல் சம்பந்த முதலியார். நெக்ஸ்ட்டு தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். அடுத்தது விப்ரோ நாராயணர் யார்? தொண்டரடி பெருப்பொடியாழ்வார். நெக்ஸ்ட்டு தம்பிரான் தோழன் யார்? சுந்தரர். அது மாதிரி பார்த்துங்க. ஏற்கனவே ஆளுடை நம்பின்னு பார்த்துருக்கோம், அதை பார்த்துங்க. தொண்டர் சீர் பரவுவார் யார்? சேக்கிழார். நெக்ஸ்ட்டு தனி தமிழ் இயக்கத்தின் தந்தை யார்? மறைமலை அடிகளார். நெக்ஸ்ட்டு ஓமை கவிஞர் சுரதா. சுரதானாவே ஓமை தான். நெக்ஸ்ட்டு நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா யாரு? அதுவும் பாரதியார் தான். நெக்ஸ்ட்டு தமிழ் தாத்தா நம்ம உவே சாமிநாத ஐயர். நெக்ஸ்ட்டு முத்தமிழ் காவலர் யாரு? கி.ஆ.பெ. விஸ்வநாதம். இந்த மாதிரி பார்த்துங்க.